சித்தானா கேட்டுக்கிட்டு சிங்காரா மாட்டிக்கிட்டு மத்தாப்பு சென்று ஓட்டி மயிலாடா வந்தானா.
அத்தானே பார்த்து அசந்து போயிருந்தாடா, அத்தானே பார்த்து அசந்து போயிருந்தாடா, அழகான பொண்ணுதான் பக்கத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் பக்கத்த கண்ணுதான்.
யாரா கேன போல நல்லா ஆடிக்கிற இருந்த பிள்ளைய கெடுத்துட்டேடா வந்து. ஏன்டா அப்படி
என்ன நானா கெடுத்தி அவன் புருஷன் கெடுத்திருப்பான்.
ஆட்டத்தை கெடுத்துட்டேடான்னு சொல்ல வர்றேன்.
அப்படியா? ராமதாஸ் அம்மா ஆளு எப்படி?
ஆ என்னத்தோ ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஓரளவு பரவாயில்லையா?
ஆ
ஓ, பதினாறு வயசுன்னு சொல்லியிருக்கு, ஓரளவு பரவாயில்லையா?
பதினாறா?
ஆ
வயசு பதினாறுனா அங்கிட்டு மூணை போடு, முப்பத்தாறு.
முப்பத்தாறா?
ம்
எப்படி முடியெல்லாம் பாத்தியல்ல?
ஏதோ பார்ப்போம்,
ஏய் பூரா ஒட்டு முடி முட்டு கொண்டு ஆட்டுக்குட்டி வால் மாதிரி இருந்துச்சு முடி.
ஏதோ ஒரு
என்னையும் அந்த பிள்ளைய மொத்தமா கேள்வி பண்றீங்க.
ஏதோ பச்சஞ்சு பத்தஞ்சு தர்றேன், ரெடி பண்ணி கொடுப்பா எனக்கு.
யாருக்கு? நான் என்ன கோமாளியா இல்ல டோக்கன் கொடுக்குறவன தெரியாம கேக்குறேன்.
சேர்த்து கூட வாங்கி.
அண்ணே வணக்கமே.
அடடா, வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம் ஐயா.
எங்கடி அந்த ஒட்டு மச்சர காணு?
அது எந்த மசரா இருந்தா எந்த மசரை பத்தி நான் கவலைப்பட போறது மசரு. நீங்க யாரு மசரு சொல்லுங்க மசரு.
ஏய் ஏய், மரியாதையா பேசுவோம். இருக்கிற மச்சரையும் அத்து போடுவீங்க, ஞாபகம் வச்சுக்க முதல்ல.
ஏன் என்ன இப்ப பேசுறேன்? இப்ப யார் மசரை பத்தி பேசுறது? நீங்க பேசணும் நான் பேசணும்னா என்ன?
ஆமா, அந்த ஒட்டு மச்சரை புடுங்கி போட்டு வந்து என்ன?
நான் ஒரு விஷயம் கேட்கறதுக்கு நீ யாரை பார்க்க வந்த? என்னைய பார்க்க தானே வந்த?
யார? ஆமா.
பொம்பளை பிள்ளைய பார்க்க வந்த? பொம்பளை பிள்ளைய பத்தி பேசுற மசுரு.
ஏ
என் மசுருக்கு பிறந்த மசுரு, மாநாட்ட மசுரு, மொட்டை மசுரு, யாரை மூட்டை மசுரு, பேசுற பேசுற.
இந்த மாதிரி வேணாம். மசுரை பத்தி மசுரை பத்தி பேச. என்னடி பண்ற? என்ன பண்ணிக்கிற? பொம்பளையா பூலாந்தேவியா? முதல்ல நான் கேட்கிறேன்.
என்னன்னு சொன்னீங்க?
என்ன அண்ணன் வெண்ண வெண்ணெய் எடுத்து குடி ஞாபகம் வச்சுக்க. அண்ணன் வெண்ணன்னு உனக்கு விடிகிற வர ஆறு மணி வரைக்கும் நான் தான் உனக்கு புருஷன்.
நீங்க சும்மா ஆத்தாடி அதோட உன் ஆயுசு முடியுதுடா.
அதை பத்தி நான் கவலையே படல.
இல்ல நீங்க புருஷேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதோட ஆயுசு முடியுதுன்னு அர்த்தம்.
நான் அதை பத்தி கவலைப்படவே இல்லை எனக்கு.
அத பத்தி நானும் கவலைப்படல.
எதை பத்தி கவலைப்படல?
நீ நாற்பத்தஞ்சாவது புருஷனை வந்தாலும்
ஓ, உன் பேச்ச எனக்கு பிடிக்கலையே.
உன் பழக்க வழக்கம் எனக்கு பிடிக்கலையே.
என்ன உனக்கிட்ட நான் பழகணிப்ப இல்ல.
நீ வந்தது உனக்கு எனக்கு சம்பந்தம் இருக்கா? அப்ப நீ என்ன கேட்கணும்?
என்ன கேட்க?
நீ யாருமா, எந்த ஊரு, எதுக்கா நீ அப்படி கேட்க வெட்டி புண்ணாக்கு.
ஒரு பொம்பளை பொம்பளை மாதிரி நின்றா
ஆம்பளை ஆம்பளை நீ என்ன பேசுறா?
நான் ஆம்பளை ஆம்பளை மாதிரி நான் எனக்கு நிக்க தெரியும், எனக்கு போக தெரியும்.
பொம்பளை பொம்பளை மாதிரி நான் நிக்கிறேன் முதல்ல.
நீ பொம்பளையே கிடையாது.
யாரா நீ முதல்ல?
நீ இந்த மாதிரி நீ பொம்பளையே கிடையாது. முதல்ல இந்த மாதிரி நான் யார்ட்டையும் வம்புக்கு போக மாட்டேன்.
வேற எப்படி இருக்கேன் முதல்ல? என்னண்ணே? சரிங்கண்ணே.
வம்பு வழியில வந்துச்சுன்னு வச்சுக்கவே கிளவியார் நிலமோட்டு உருட்டிக்கிட்டு கிடக்கிறது என் பழக்கம்.
ஆ உருட்டுங்க, கிளவிய உருட்டுங்க.
யார
அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க?
வம்புக்கு வந்தாத்தேன்னு சொல்றேன்.
அப்படியா?
அது மாதிரி நீ வம்புக்கு வந்துடாத.
வரமாட்டேங்க. நான் எந்த வம்புக்கும் வரமாட்டேன்.
வந்தேன்னு வச்சுக்க.
ஆனா தானா வர வம்ப நான் எந்த காலத்தையும் விட்டும் கொடுக்க மாட்டேன்.
நிஜமாவா?
ஆமாங்கண்ணே. ஆமா.
எங்க நீ வேணா இழுத்து பாருவே பாப்பா.
என்னத்தை இழுக்க சொல்லி ஒன்றரை முழத்துல இருக்க உங்களுக்கு அப்படியே புடிச்சுக்கிட்டு இழுத்து விடுற.
ஏ, இதுக்காக உனக்கு நான் பட்டறையில அப்படியே தீட்டிக்கிட்டு கொண்டு வர முடியும்?
இல்ல இழுத்து விட சொன்னீங்கல்ல, அதிகமா நீங்க பேச வைக்கிறீங்க.
அதிகமா பேசுற அதிகமா பேசுற பொம்பளை கிடையாது, சுத்தமாவே பிடிக்காது.
அதிகமா பேசுற ஆம்பளைல மண்டையில தட்டி அடக்குறவள நான் தான்டா.
பொம்பளை இப்படி குடும்பத்துல அதிகமா பேசுறது குடும்பம் அசுரலோட உருப்படாது.
குண்டி வரத்த ஆம்பளை குடும்பத்துக்கு ஆகவே மாட்டான்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா?
அது இந்த ஜென்மத்துல உனக்கு எனக்கு அது கிடையவே கிடையாது.
அப்புறம் அடக்குட அடக்கப்படாரு பேர.
ஏ நிப்பாட்டுமா.
பொம்பளை இல்லாம என்ன பண்ணிக்கிறீங்க?
ஆண் பிள்ளையில ஜான் பிள்ளை ஆணுக்கு மரியாதை கொடு, எங்க ஜானுக்கு நீங்க மரியாதை கொடுத்தே ஆகணும்.
என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க மிஸ்டர் முத்துராஜ் அவர்களே.
ஆமா
வைப்பார் மேடையில வந்து அப்படியே ஒரு நக்கீர பரம்பரை மாதிரி ஒரு என்ன ஒரு வசனம். ஆண் பிள்ளையா இருந்தாலும் சாண் பிள்ளைக்கு அது ஒரு சில பேத்துக்கு சாணு இருக்கு, ஒரு சில பேத்துக்கு நாலு முழத்துல தொங்குது.
ஜான் பிள்ளை. ஆமா.
அது எப்படி
ஏய் நீ எதை அதை எதுக்கு பாக்குற? நான் சொல்றது எதை சொல்ற, நீ எதை சொல்ற?
நீங்க மனசு நான் தான் சொல்றேன்.
ஒரு சான் மனசை சொல்லிக்கிறீங்க. இப்ப எனக்கு எவ்வளவு இருக்கு?
ஒரு சான் இருக்கு, எனக்கு ஒரு சான் தான்.
உங்களுக்கு அளந்து பாருங்க.
இங்க பாருங்களேன், வைங்களே, வை, நல்லா வைய.
இங்க ஏய் விளையாட்டு மனாக்க கொண்டு அப்படி பொக்கு பொக்குன்னு வைக்கிறதுக்கு எவ்வளவு இருக்கு?
நான் தான் வைக்க சொல்றேன், வைய. ஒரு சான் இருக்கு, ஒரு சான் இருக்கு,
எவ்வளவு இருக்கு? ஏன் அமுக்காத போட்டு அளவு தானே இருக்குது.
சரி சரி, ஒரு சான் இருக்கு,
எவ்வளவு இருக்கு? எவ்வளவு இருக்கு? என்ன ஒரு சாணு எவ்வளவு இருக்கு?
ஒரு சான் இருக்கு,
ஏய் எவ்வளவு இருக்கு?
ஒரு சான் இருக்கு.
ஒரு சான் இருக்கு.
அப்படியே
என்ன அப்படி என்ன மாதிரி இருக்கு? நான் அங்க அளந்து பார்க்கணும்.
பூமி அளந்து பாரு, பூமாதேவிய பாடுறா.
பூமியை தானே.
என் பூமாதேவிய மட்டும் பார்த்துட்ட உனக்கு மோத்த மோத்த தாண்டா. ஆமா,
நாங்க இருந்தா தான் உனக்கு மோசம், இல்லைன்னா வீச்சம் எடுத்து போயிருவேன்.
என்ன நீங்க பண்ணுவீங்க சார்?
நான் கேக்குறேன், இப்ப இது பூமாதேவி, இது யாரு?
ஆ ஆமா, இது பொம்பளை.
அப்படியா?
ஆமா,
சரி, உங்க பூமாதேவி குளு குளுன்னு இருக்கணும்னா வர்ண பகவான் ஆம்பளை நாங்க மனசு வச்சாதான் இங்க இருக்க முடியும்.
ஆ
இல்லைன்னா உங்க பூமி ரெண்டா பொளந்துக்கிட்டு போயிரு, ஞாபகம் வச்சுக்க.
என்ன பெத்த ராசா பூமாதேவி அம்மா அப்படியே குழு குழுன்னு அலையணும்னா நீங்க மேல இருக்கிற வர்ண பகவான்
ஆமா ஆமா ஆமா, கொத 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 கொதன்னு ஊத்தனா
இங்க வர்ணம், இங்க பூமாதேவி இப்படி விரிச்சுக்கிட்டு கொடுத்தா வர்ண பகவானுக்கு.
என்னத்துக்கு நீ விரிக்கிற? விரிச்சாலும் சரி விரிக்காத சரி, அந்த ஊத்தத்தையும் செய்வான். அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
இல்லைன்னா நீங்க தலையெழுத்துக்கு சாரு.
ஏ ஓத்த
ஒழுக்கமா பேசுற. ஒரு குடும்பத்துல ஒரு பெண் இல்லாம ஆம்பளை எதையுமே சாதனை பண்ண முடியாது.
ஆறு எப்படி சொல்றீங்க நீங்க?
நான் சொல்றேன், ஆமா, எல்லா விஷயத்திலையும் நாங்க தாங்க.
நீ நீங்க சொல்றீங்களா? எதை வச்சு சொல்றீங்க? ஒரு விஷயத்தை நீ சொல்லு. நான் நாங்க தான்மா.
அரிசி இல்லையா, பருப்பு இல்லையா, மிளகு இல்லையா, சீரகம் இல்லையா, அனைத்தை இல்ல இல்லைன்னு சொல்லாம அதை கொஞ்சமா இருந்தாலும் சிக்கனப்படுத்தி உனக்கு ஆக்கி அரிச்சு போடுறமே பொம்பளை நாங்களே.
சரி, ஆறு நீ நீயே சிக்கனம். நான் கேக்குறேன், சிக்கனம் பண்றது, பொறுமையா இருக்கிறது, இது எல்லாமே யார் தெரியுமா?
யாரு?
ஆம்பளை நாங்க தான். ஒரு பேச்சுக்கு வைப்பார் மேடையில நீ தான் என் பொண்டாட்டி.
எப்படி? சரி, எத்தனை வார்த்தைன்னு சொல்லுவேன்? ஏ, உன் பொண்டாட்டிக்கு நேரா சொல்ற எடுவட்ட பையல.
பேச்சுக்குமா பேச்சுக்கு உன்னையே வைப்பார் மேடையில தூக்கி போட்டு உன்னை நான் கெடுத்துட்டேன்.
ஆ கெடுத்துட்டேன்னா என்ன?
பேச்சுக்கு சென்னையாக்கிட்டேன்.
ஆமா, போன வருஷம் தான் ஜனையாக்குன்னு இப்ப திருப்பியும் ஜனையாக்குறீங்க.
பேச்சுக்கு சொல்றேன், உன்னைய சென்னையாக்கிட்டேன்னா உனக்கு பிள்ளை பிறந்துருச்சா?
சரி சரி, ஆமா ஆமா.
பிள்ளை பிறந்துருச்சா?
இல்ல, யாரு மாதிரி பிறக்கும் சொல்லுங்க?
யார் மாதிரி?
பெட்டி ராமதாஸ் மாதிரியே பிறக்குமா?
ஏன் என்ன மாசம் இருக்கு? நான் கெடுக்கிறதா அவர் மாதிரி வளர்க்கிறதா? நான் தெரியாம கேட்கிறேன்.
என்னங்க?
அப்படின்னு உன்னைய மாசமாக்கிட்டு பிள்ளை பிறந்துருச்சு.
சரி, ஒன்னாச்சு.
வருஷம் ஒண்ணு ஆச்சு. ஆசாசியா கட்டிக்கிட்டு இருந்த என் பொண்டாட்டி ராதா செல்விக்கு அழகான ஒரு புடவை மதுரையில போய் எடுத்துக்கிட்டு வர்றேன்.
ம் ம்
உனக்கு பெரிய ஜவுளி கடையா பார்த்து எவ்வளவுக்கு?
ம் ம் ஐநூறு ஐநூறு ரூபாய்க்கு.
ஐநூறு ரூபாய்க்கு. உனக்கு ஐநூறு ரூபாய்க்கு.
ஆ ஆமா.
என்ன பெத்த அம்மா இருக்கு பாத்தியா, அதுக்கு போய் ஐயாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுக்குறேன். நீ என்ன நினைப்ப?
எடுவட்ட எருமை மட்டும் பையன் பொண்டாட்டிக்கு மட்டும் ஐநூறு ரூபாய்க்கு சேலை, உங்க ஆத்தாக்காரிக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலை. கிழட்டு செருக்கி சாக மட்டாம இன்னும் தெரியுது. அங்கேயே உக்காந்து மருமகளை பாத்திரத்தை விளக்கு துணியத்தோ பிள்ளைகளை கூட ஸ்கூலுக்கு கொண்டு அனுப்பிச்சு விடு. இவன் சாப்பிட்ட முடியும் சாக மாட்டேங்குது. ஏடுவட்ட பையன் நைட்டுக்கு வரட்டும், தலவாணி மந்திரம் எப்படி ஓதணும்னு எனக்கு தெரியுமாடா உனக்கு?
தலகாணி மந்திரம்
ஐநூறு ஐநூறு ரூபாய்க்கு பொண்டாட்டிக்கு ஆத்தாவுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு.
வாய பாரு, ஆத்தாவை சொல்லும் போது வாசப்படி வரைக்கும் வாய் போகுது. உன்னை மாதிரி பொம்பளை எல்லாம் கட்டி கொடி குடும்பத்துல விளக்கேத்துனா விளக்கு மசுலோட எரியாது, வீடு தீ பிடிச்சிடும்.
குடும்ப குத்து விளக்கு, குடும்ப குத்து விளக்கு அஞ்சு திரியும் அணையாம ஏத்துது.
மசுல எரியும் உனக்கு.
இழிச்ச
நீ போய் ஆமா நீ போய் ஏத்துனாலும் அப்படித்தான் குழுகுலுன்னு
ராசி விருச்சக ராசி என்ன ஆமா
தெரியும்.
விருச்சிக ராசி
காலத்துக்கு வச்சேன்னா சட சட அடிக்கும்டா.
கால காலத்துக்கு வச்சா மாமனாரும் மாமியா கொண்டவ.
சட சடன்னு சட சடன்னு ஒண்ணுக்குதான் அடிக்கும். மயிர்லையா மழை வரும், நீ போற ஊர்ல மழையா இதுல வரும்.
இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
நீ என்னமா பண்ற?
நீ என்னையா பண்ற?
நான் வியாபாரம் பக்கம் வந்திருக்கேன்.
நானும் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்னடா சொல்ற?
ஆமா நல்லா பிடிங்க மாமா, நீங்க நல்லா பிடிச்சுக்கோங்க.
பாட பாடா. என்ன இப்ப மாமா வாமா நிந்துவ?
ம், எங்க நான் பிடிச்ச மாதிரி நீ ஒரு வாட்டி புடி பாப்பா.
ஆமா, எதுக்கு ஒன்னு என்ன பிடிச்சி பிடிச்சி சங்கத்துல ஒன்றே ஐம்பதாயிரம் அவதாரம் கட்டத்துக்க மூடிக்கிட்டு இரு, சரியா?
அவன் மாட்டேங்கிறேன் அவன்கிட்ட போற, நான் வேணுங்கிறேன் வரமாட்டேங்கிறேன்.
உனக்கு தான் கிண்டாங்கி கிண்டாங்கி வேலை செய்யறதுன்னு ஆஸ்பத்திரி அப்பயே சொல்லிட்டாங்க, மூடிட்டு உட்காரு முதல்ல.
ஏண்டா செல்லக்குட்டி, நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
என்னம்மா நான் இழந்த பழம் அந்த அந்த பழம் கிடையாது, அதுக்கெல்லாம் மவுசு குறைஞ்சு போச்சு.
அப்புறம் வேற
இப்ப வந்து இந்த இந்த புதுசா ஒரு அந்த பழம் வந்துருக்குல்ல, சப்போட்டா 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 சப்போட்டா.
என்ன பழம்? இல்ல இல்ல உடம்பு சரியில்லைம்மா.
ஏய் சப்போட்டா சப்போட்டா, ஆமா ஆமா சப்போட்டா.
சப்போட்டா சப்போட்டா பழமா? சேச்சாரு சப்போட்டா பழமா? ஏண்டா உங்க பழம் எவ்வளவு சைஸ் இருக்கும்?
ஏ பெரிய சைஸ் தான்.
என்ன பெரிய சைஸ் இப்படி காட்டுற பணம் பழம் வந்து காட்டுன மாதிரி. சப்போட்டா பழம்னா இப்படி தாண்டி இருக்கு.
அப்படி இருக்க நாங்களும் அப்படி.
முகரே பாரு முகரே. சப்போட்டா பழம் இத்த தட்டி வாயில இருக்கு.
ஏய் ஏன் பழத்தை மட்டும் பாக்குறியா? என் பேமிலி பழத்தை பார்த்தேன்னு வச்சுக்க, ஒவ்வொரு பழமும் தண்டி தண்டி இருக்கும்.
ஏண்டி அது பழமா தர்பூசணி அடி நான் கேட்கிறேன். சரி விட்டுருவான். இப்போ உங்க ஃபேமிலியில இருக்க பழம் புறத்த தண்ணி பழம், நம்ம பழம் இது இந்த பழம், இது புளியம்பழம்.
உங்க பழம் எந்த பழம்? உங்க ஃபேமிலியில எப்படி இருக்குமா?
எங்க ஃபேமிலியில ஒவ்வொரு பழமும் வித்தியாசமா இருக்கும்.
அது ஓனம்ல சொல்லுவாங்க.
அது பழம் இல்லடி எரும மாடு. ஆமா, ஒவ்வொரு பழம் நீல பழமா இருக்கும், ஒவ்வொரு பழம் சின்ன பழமா இருக்கும், ஒவ்வொரு பழம் தொரட்டி மாதிரியா இருக்கும்.
ஆமா, அந்த பழத்தை மட்டும் என்கிட்ட கொடுங்களே, மண்டையில அடிச்சு நிமித்தி விட்டுருவேன்.
மண்டையில மயில் அடிடா.
ஏன் என்கிட்ட ஒரு நாட்டுப்பழம் வாழைப்பழம் இருக்கு வேணுமா?
ஒரு பழம் சூம்பி சுரிஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சா. சென்னையில அமுத்தி விட்டு
சரிடா என் செல்லக்குட்டி, ஆகிய நீங்களும் ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி. ஆடி பாடி வியாபாரம் பண்ண.
ஆடி பாடுவோமே, ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன்.
ஆடுனா பாடுனா ஓடுனா உட்கார்ந்தா படுத்தா.
ஆஹ் அது மட்டும் செய்ய மாட்டேன்.
ஏமா
எங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுட்டா எதா இருந்தாலும் செய்வேன். ஆமா, இந்த எங்க வீட்டுக்காரர் ராமதாஸ் அவர் தான்.
எங்க போனாலும்
இந்த என்ன அப்படி சொல்லிட்டு இப்ப வீட்டுக்காரர் இருக்கிறாங்களே என்ன?
இவரா? அப்படியா? சரிடா. ஆகினால ஆடி பாடி வியாபாரம்.
ஆடுவோம் கோ.
ஆடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
அடி நிக்கட்டுமா போட்டுமா, அடி வருது நிற்கிற கருவாச்சி ராதாசெல்வி குட்டி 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 குட்டி.
அடி கட்டுமா போட்டுமா,
இது நல்ல கருத்த குட்டி,
நல்ல கருத்த குட்டி, கொளுத்த குட்டி,
நல்ல கொளுத்த குட்டி, சைஸான குட்டி.
எனக்கு ஏத்த குட்டி,
நான் என்ன சொல்றேன் அதை பொட்டியை நொறுக்கி போடுவேன். சைஸான குட்டி,
சைஸான குட்டி,
நான் என்ன சொன்ன அதை அவ இதை கேட்டு பாக்குறீங்க. சைஸான குட்டி,
சைஸான குட்டி,
கொழு கொழுன்னு கொளுத்த குட்டி,
கொழு கொழுன்னு கொளுத்த குட்டி,
இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி,
இவ எனக்கு தான் ஏத்த குட்டி.
யாரு வேணாலும் ஏத்திட்டு போங்கடா, ஐயாயிரம் ரூபாய் காசை கொடுத்துட்டு ஏத்திட்டு போங்கடா. முன்ன மாதிரி பரவாயில்ல.
ஐயோ கண்ண நிறுத்தங்களே ஏத்துருங்க மட்டும் கூட கனகத்து பூமியில ஏத்துருங்க. கண்ண நிறுத்தங்களே ஏத்துருங்க மட்டும் கூட கனகத்து பூமியில ஏத்துருங்க மட்டும் கூட உருட்டி கையில ஏத்துருங்க மட்டும் கூட.
அடி உருட்டி பொழி கையிலே காண தொட்டு கூட.
எதுக்குடி அவரை தந்து விட்ட? என்ன
ஏ அவர் யாரையோ தேடுறாரு, அவரை கூட்டு நடுவுல நிக்க சொல்லு.
யாண்டே நீ வேற
பொன்னுச்சாமி ஐயா எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்.
பொன்னுச்சாமியா?
வேற ஒண்ணும் இல்ல, ஸ்ரீபாட்டுக்காரம்மா இந்த செல்லுல சார்ஜ் போடுறதை கொடுத்து விட்டுருக்காங்க. அதை கொடுத்து வருவார். நீங்க ஏறுங்க, அங்க போங்க, இங்க வருவாங்க.
கொண்டா ஐயா, ஐயா
யாருக்கிட்ட
ஆ.
போங்க முதல்ல.
கண்ணங்க நிறுத்தங்களே ஏத்துருங்க.